என் பெயர் we. Kiruthika. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஏகாட்டு, திருவள்ளூர் மாவட்டம். தலைப்பு முயற்சி. இப்போ வந்து நம்மளால் ஒருத்தவங்க வந்து நீ முடியாது, இது செய்ய மாட்ட அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த கதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஊரில் ஒரு டேவிட்ன்ற ஒரு பையன் வந்து இடுப்பில் பாதிப்பு, அவனால் சரியாக நடக்க முடியாது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, டேய் நீ முயற்சி பண்ணிகிட்டே இருடான்ட்டு. அவன் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறான். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தோடனே அவனுக்கு ஒரு ஆசை வருது, நம்ம உயரதாடத்தில் கலந்துக்கலாம், நம்ம சாம்பியன் ஆகலான்ட்டு ஒரு ஆசை வருது. அவங்க அம்மாட்ட சொல்லும் போது அங்கே இருக்கிறவங்க ஊர் மக்கள்லாம் கேட்ட உடனே சிரிக்கிறாங்க. நீ இதில் கலந்து போறியா, உன்னால் சரியாக நடக்க கூட முடியாது, இதில் கலந்துக்கிறியா, உயரதானத்தில் நீ எப்படி கலந்துப்ப, உன்னால் சரியாக நடக்க கூட முடியாது, ஒரு இன்ச்சு நகர கூட முடியாது, நீ எப்படி உயரதானத்தில் கலந்துப்பன்ட்டு சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ முயற்சி பண்ணிகிட்டே இரு, உடம்புல பலம் இருந்தால் போதாது, மனசுலேயும் பலம் இருக்கணும், நீ முயற்சி பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் முயற்சி பண்ணிட்டு அவன் முயற்சி பண்ணும்போது அவன் தடுமாறி கீழெல்லாம் விழுவான். ஆனாலும் அவன் அதெல்லாம் கண்டுக்காம நான் முயற்சி தான் முக்கியன்ட்டு அவன் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது அவன் அந்த உயர்தானத்தில் சாம்பியன் ஆயிடுறான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் வெற்றி பெறலாம். நன்றி.